சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் சிக்கலானது, ஆனா ரொம்பவே முக்கியமான ஒரு சட்ட பிரச்சனை. ஒரு பெண்ணுக்கு அவரோட மூன்றாவது குழந்தைக்கு மகப்பேறு விடுப்பு கிடைக்குமா? இது கேக்குறதுக்கு ஒரு சாதாரண கேள்வியா இருக்கலாம். ஆனா இதுக்குள்ள விவாகரத்து, மறுமணம்னு ஒரு பெண்ணோட வாழ்க்கை சூழல் வரும்போது சட்டம் அதுக்கு எப்படி பதில் சொல்லுது? வாங்க, இந்த கேள்விக்கு விடை தேடின ஒரு முக்கியமான நீதிமன்ற வழக்கு பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
இந்த கேள்விதான் இந்த முழு கேஸோட மையப்புள்ளியே. முதல் கல்யாணத்துல ரெண்டு குழந்தைங்க, டைவார்ஸ்க்கு அப்புறம் ரெண்டாவது கல்யாணத்துல இன்னொரு குழந்தை. இப்போ ஒரு அரசாங்க ஊழியரா இருக்கிற அந்த தாய்க்கு இந்த மூணாவது குழந்தைக்காக மகப்பேறு விடுப்பு மறுக்கப்படுது. சட்டம் விதிகளை மட்டும்தான் பாக்குமா, இல்ல ஒரு தாயோட தனிப்பட்ட சூழ்நிலையையும் கணக்குல எடுத்துக்குமா? கோர்ட்ல என்ன நடந்ததுன்னு நம்ம விரிவா பார்க்கலாம்.
நாம இப்ப பார்க்க போற எல்லா தகவலும் இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தோட அதிகாரப்பூர்வ தீர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். சோ வாங்க, இந்த ஆவணத்தின் அடிப்படையில நீதிமன்றம் இந்த சிக்கலான வழக்க எப்படி அணுகுச்சுன்னு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, முதல்ல இந்த வழக்கு ஏன் இவ்ளோ வித்தியாசமானதுன்னு பாப்போம். அதுக்கு இந்த மனு போட்டாங்க இல்லையா, அவங்களோட கதைய நாம தெரிஞ்சுக்கணும்.
இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்களே. ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் கல்யாணம் நடக்குது, அதுல ரெண்டு குழந்தைங்க பிறக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல விவாகரத்து ஆயிடுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மறுமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த திருமணத்துல ஒரு குழந்தை பிறக்குது. இந்த மூணாவது குழந்தைக்காகத்தான் அவங்க மகப்பேறு விடுப்பு கேட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலை தான் இந்த வழக்கையே ரொம்ப சிக்கலாக்குது.
ஆனா அவங்க கேட்ட இந்த விடுப்புக்கு ஒரு பெரிய தடை இருந்துச்சு. அது என்ன தெரியுமா? அரசாங்கத்தோட இரண்டு குழந்தைகள் கொள்கை.
ரெண்டு. இந்த ஒரு நம்பர் தான் அரசாங்கத்தோட முழு வாதத்துக்கும் அஸ்திவாரமா இருந்துச்சு. அவங்களோட பாலிசி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்ட்ரெயிட். மகப்பேறு விடுப்பு முதல் ரெண்டு குழந்தைங்களுக்கு மட்டும்தான். இது கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து எடுத்த ஒரு முக்கியமான வரி. அரசாங்கத்தோட கொள்கை ரொம்ப தெளிவா சொல்லுது, மகப்பேறு விடுப்புங்கிறது ரெண்டு பிரசவங்களுக்கும் அல்லது ரெண்டு குழந்தைங்களுக்கும் மட்டும்தான். இந்த ஒரு விதிதான் அந்த பெண்ணோட கோரிக்கையை நிராகரிக்க அரசாங்கம் முன்வச்ச முக்கியமான காரணம்.
ஓகே, இப்போதான் விஷயமே சூடு பிடிக்குது. கோர்ட்ல என்ன நடந்ததுன்னு பாப்போம். ரெண்டு பக்கமும் என்னென்ன வாதங்கள் வச்சாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு சுவாரஸ்யமான சட்ட போராட்டமாவே இருந்துச்சு.
இப்போ ரெண்டு தரப்பு வாதத்தையும் பாருங்க. ஒரு பக்கம் மனுதாரர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா, என்னோட நிலைமை வேற, எனக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, முதல் ரெண்டு குழந்தைங்களும் அவங்க அப்பா கிட்ட இருக்காங்க, இப்போ இந்த மூணாவது குழந்தைய பாத்துக்க எனக்கு லீவு வேணும்னு ரொம்ப உருக்கமா கேக்குறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அரசாங்கம் ரொம்ப கராரா, சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதான், பாலிசி படி ரெண்டு குழந்தைக்கு மேல லீவு கிடையாது, உங்களுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்தா அது ஒரு தப்பான முன்னுதாரணம் ஆயிடும்னு ரொம்ப உறுதியா நின்னாங்க.
இவ்ளோ காரசாரமான வாதங்களுக்கு பிறகு கோர்ட் என்னதான் தீர்ப்பு சொல்லுச்சு? வாங்க, அந்த இறுதி முடிவை பாப்போம். நீங்களே சொல்லுங்க, கோர்ட் அந்த பெண்ணோட தனிப்பட்ட சூழ்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்குமா, இல்ல அரசாங்கத்தோட சட்டத்தை தூக்கி பிடிச்சிருக்குமா?
ரொம்பவே துரதிருஷ்டவசமா கோர்ட்டோட இறுதி முடிவு அந்த பெண்ணுக்கு எதிரா வந்துச்சு. அவங்க கேட்ட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. நீங்க இப்போ பாக்குறது அந்த தீர்ப்போட கடைசி வரிகள். இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தனி நீதிபதி இவங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த பெஞ்ச் அந்த தீர்ப்பை ரத்து செஞ்சு அரசாங்கத்தோட மேல்முறையீட்டை ஏத்துக்கிட்டாங்க. சோ சட்டப்படி மூணாவது குழந்தைக்கு மகப்பேறு விடுப்புக்கு உரிமை இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
சரி, தீர்ப்பு வந்தாச்சு. ஆனா இந்த கேஸ் அந்த ஒரு பெண்ணோடது மட்டும் இல்ல. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய சட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. அதோட தாக்கங்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
இந்த தீர்ப்புல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் மூணு இருக்கு. ஒன்னு, மகப்பேறு விடுப்புங்கிறத நம்மளோட அடிப்படை உரிமை கிடையாது. அது வேலையோட விதிமுறைகள்ல வர்ற ஒரு சட்டப்பூர்வ உரிமை, அவ்வளவுதான். ரெண்டாவது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டத்தை விட ஸ்டேட் கவர்மெண்ட் ரூல்ஸ் தான் பெருசு. மூணாவது, ஒருத்தரோட தனிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகள் சட்டத்துல தெளிவா இருக்கிற ஒரு விதியை மீறுறதுக்கு காரணமா இருக்க முடியாதுன்னு கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு.
கடைசியா இந்த வழக்கு நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. நம்ம சமூகம் மாறிக்கிட்டே இருக்கு. விவாகரத்து, மறுமணம் இதெல்லாம் இப்போ ரொம்ப சாதாரணம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல ரெண்டு குழந்தைகள் மாதிரி பழைய சட்டங்கள் எல்லாம் இன்னிக்கும் பொருந்துமா, இல்ல காலத்துக்கேத்த மாதிரி இந்த சட்டங்களையும் நம்ம மாத்தணுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது போல வேற ஏதாவது சட்ட பிரச்சனைகள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அது எப்படி தீர்க்கறதுன்னு அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பதிவு செய்யப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம Patti Sollai Thattatha peran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.